ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூக்கணும்பா. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆனாலும் தாங்கணும், டெய்லியும் பூக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற வெரைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா jediko ஆரஞ்சு பார்த்தீங்கன்னா சூப்பரான வெரைட்டி. நிறைய மொட்டோடங்க பாருங்களேன். 8 இன்ச் பாட்டில் இந்த மாதிரி நல்லா மொட்டுகளோட நல்லா ஒரு 6 மந்த் வளர்த்த பிளான்ட். ஓகேண்ணா, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாக வளர்த்த பிளான்ட்டு பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 மொட்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8 மொட்டு 5 மொட்டுகளோட ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் கிடைக்கும். எல்லாமே பாருங்கள். இதே ஏன் காட்டுறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் நல்லா பிரான்ச்சோட இருக்கும். 1 2 பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே எடுத்து வச்சு காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு 2 பிளான்ட் தான் பேக்கே பண்ண முடியும். ஏன்னா 8 இன்ச் பாட் இருக்கனால நீங்கள் ஒரு பாக்ஸில் நாங்கள் 2 பிளான்ட் பேக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து சேஃப்டியாக வந்து ரீச் ஆகும். இது எல்லாமே நிறைய பக்கம் பாருங்கள். இது பார்டர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் கோட்டிங்கில் இந்த மாதிரி வரும். ஓகேண்ணா, silver coating white colour coating மாதிரி வரும். பட் பூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும் பாருங்க. நல்லா ஸ்டெம்மு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா திக்னஸாக இருக்கும். 1 வீக் ஆனாலும் பார்த்தீங்கன்னா பூ வெடிச்சு நமக்கு நிறைய மொட்டுகள் தரக்கூடிய. ஓகேண்ணா, எல்லாத்துலேயுமே எல்லா செடிக்கும் மொட்டுகளோட அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு தொட்டிலையோ இல்லை பாட்டிலையோ வச்சுக்கலாம். பஞ்சு பஞ்சாக ஒரு வரும்போது 5 மொட்டு 6 மொட்டுங்க பாருங்களேன். இது பாருங்கள், ஒரு பிரான்ச்சில் 1 2 3 4 5 6. ஏன்னா பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டுக்கள் வைக்கிற அளவுக்கு ஸ்டேஜில் இருக்குது. எல்லாமே பெஸ்ட்டான பிளான்ட்ஸ் இங்கே பாருங்கள். இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ஃபஸ்ட் குவாலிட்டி பிளான்ட் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்பிளேல தெரிகிற 2 நம்பருக்கு ஏதோ ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கலாம். மறக்காம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. Take it all, bye bye.